என் பேர் மஞ்சினிங்க புதுச்சேரி நகராட்சி கவுன்சிலர் தான் இருக்கிறேன் சின்ன ஒரு கேள்வி நாம் அனைவரும் இந்தியர்கள் நமக்கு பிறப்பு இறப்பு அனைவருக்கும் ஒன்றாக தான் இருக்குது ஆனா உங்க சமுதாயத்தில் மட்டும் ஒரு வீட்டில் இறப்பு நேர்ந்து விட்டால் அது அடக்கம் செய்த உடனே உணவு இறந்து விட்டார் என்று சொன்னால் இறந்தவரை அடக்கம் செய்த உடனே இறப்புக்கு ஆளான வீடு இருக்குல்ல அந்த வீட்டில் வந்து மாமிச உணவு விருந்து சமைச்சு கொடுக்கறாங்க இது ஏன் அப்படி கொடுக்கறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இதுவும் தெளிவுபடுத்துவதற்கு நல்ல ஒரு அழகான ஒரு கேள்வியை கேட்டுருக்காங்க இஸ்லாம் மார்க்கத்தினுடைய நம்பிக்கை பிரகாரம் இது தப்பு முஸ்லீம்கள் செய்து வர்ற இந்த செயல் வந்து இஸ்லாத்தில் கண்டிக்கப்பட்ட ஒரு செயல் இப்போ நபிகள் நாயகம் காலத்தில் என்ன நடைமுறை இருந்தது என்று கேட்டால் ஒருவர் ஜாஃபர்ங்கிற ஒருத்தர் வந்து இறந்து விடுகிறார் அவர் வீட்டுக்கு நபிகள் நாயகம் வர்றாங்க நிறைய இது மாதிரி சம்பவங்கள் இருக்கு புரிந்து கொள்வது ஒரு சம்பவம் அவங்க வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டா இந்த வீட்டார்கள் சோகத்தில் இருக்கிறார்கள் இந்த வீட்டார்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள் அதனால இவர்கள் வந்து மூன்று நாளைக்கு இவர்கள் எந்த சமையல் வேலையும் செய்ய மாட்டார்கள் அதனால் அக்கம் பக்கத்தில் உள்ள உறவினர்கள் இவர்களுக்காக சமைத்து வந்து இவங்களுக்கு நீங்க கொடுங்க நபிகள் நான் என்ன வழிகாட்டுறாங்கன்னு கேட்டா ஒரு இறந்த வீட்ல இளவூட்டில் போய் சாப்பிட சொல்லவே இல்லை அவர்கள் சாப்பிடுறதுக்கோ சமைக்கிறதுக்கோ மனநிலையில் இல்லாமல் இருப்பார்கள் அவங்க கவலையில பங்கெடுக்கக்கூடிய சரியான முறை என்னன்னு சொன்னா நாம அவங்களுக்கு சமைச்சிக்கிட்டு போய் கொடுக்கணும் யார் வீட்டுக்கா முகத்துக்கு போ இறந்தவர்கள் வீட்டுக்கு போனோம்னு சொன்னால் மற்றவங்க போய் ஆறுதல் படுத்தி கவலைப்படாதீங்க எல்லாருக்கும் சாவுதான் இதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள சாப்பிட வச்சு என்ன செய்கிறாங்க மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு காட்சி பிராண்டிகளை போல எங்கள் மக்கள் நடக்கிறார்கள் இது இஸ்லாத்துல இல்லாதது குரான்ல இப்படி கிடையாது நபிகள் நான் இப்படி சொல்லவே கிடையாது எங்களுக்கு வந்து சோகம் மூணு நாளைக்கு சோகம் அனுஷ்டிக்கலாம்னு எங்களுக்கு இருக்குது மூணு நாளைக்கு மேலே கூடாது ஒரு மனிதர் இறந்துட்டாரு என்று சொன்னால் மூணு நாளைக்கு நாங்கள் கவலைப்படலாம் நாலாவது நாளைக்கு கவலைப்படுறது எங்க மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு நாலாவது நாளைக்கு வேலைக்கு போயிருநு நாலாவது நாளைக்கு தொழிலுக்கு போயிரு மணி நேரத்துக்கு மேல கவலையா இருக்கக்கூடாது ஆனால் அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு இடையில மற்றவங்க தான் இந்த இறந்தவர்களுடைய வீட்டுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணுமே தவிர இது செய்யக்கூடாது இப்ப முஸ்லீம் சமுதாயத்துக்கு பாருங்க எப்படி கவனிக்கிறாங்கன்னு விளங்குதா நீங்க செய்யக்கூடிய கிற்குத்தனங்கள் இஸ்லாத்துக்கு மேலேயே ஒரு டவுட் வரளவுக்கு ஆகுதா இல்லையா இதோ நிறுத்துங்க இந்த செத்து போன வீட்டில் பிரியாணி ஆக்கி போடுறது சோறு ஆக்கி போடுறது இதுகளெல்லாம் மற்ற நீங்கள் நினைக்கிறீங்க சாதாரணமாக மற்றவங்க வெளியே இருந்து பாக்குறவங்க தெரியுது அவங்களுக்கு அறுவறுப்பாக தெரியுது மார்க்கத்துல இல்லாத ஒன்றை நீங்கள் செய்யும் பொழுது அவங்களை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு அந்த காரியம் இருக்கிறது அதை உளிச்சு கட்டிடுங்க இறந்து போன வீட்டில் உங்கள் குடும்பத்தில் யார் இறந்தால் கூட எதுவுமே செய்யாதுங்க பக்கத்தில் உள்ளவங்க வந்து தரதை வாங்கிக்கிறங்க பத்து பக்கத்தில் உள்ளவங்க தான் திரட்டும் அந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை உண்டாக்குங்க இந்த கேள்விகளுக்கு உரிய சரியான பதில் வந்து உங்க செயலால் இருக்கணும் சும்மா இவருக்கு சொன்னா பத்தாது நீங்க உங்களுடைய செயலன குறிப்பா பெண்களை நோக்கி தான் பேச வேண்டியிருக்குது இத உண்டாக்குற நீங்கதான் அப்ப இந்த மாதிரியான காரியங்களை நீங்க விட்டு விலகிட்டீங்கன்னா இந்த கேள்வி இன்னும் வராது ம் சரியா